இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டனுக்கு நேரடி ரயில் இணைப்புகளை வழங்க சுவிட்சர்லாந்து புதிய யோசனை. வாட் மாகாண பள்ளியில் மாணவர்கள் கழிவறைக்கு செல்ல கட்டுப்பாடு. ஐன்சி டெல்னில் பயங்கர விபத்து, குடை சாய்ந்த கார், இருவர் படுகாயம். சுவிட்சர்லாந்து முழுவதும் இன்று ஒலித்த எச்சரிக்கை சைரன் ஒலி. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து இன்று நாடு தழுவிய சைரன் எச்சரிக்கை சோதனையை மேற்கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி முதல் புதன்கிழமை சுவிட்சர்லாந்து அதன் அவசர எச்சரிக்கை அமைப்பின் நாடு தழுவிய சோதனையை நடத்துகிறது. அதன் அடிப்படையில் இன்றும் பிற்பகல் 2:30 மணி முதல் மாலை 4 மணி வரை நாட்டின் 5000 நிலையான மற்றும் 2200 மொபைல் சைரன்கள் வருடாந்த பாதுகாப்பு சோதனையின் ஒரு பகுதியாக ஒலிக்கவிடப்பட்டன. சோதனையின் இரண்டு தனித்துவமான எச்சரிக்கை சமிக்ஞைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்கு சேவை செய்கின்றன. ஒன்று, பொது எச்சரிக்கை சமிக்ஞை. ஒரு நிமிடம் நீடிக்கும் ஒரு நிலையான ஊசலாடும் சைரன். இயற்கை பேரழிவுகள், ரசாயன கசிவுகள் அல்லது பிற பெரிய அளவிலான அச்சுறுத்தல்கள் போன்ற சாத்தியமான அவசர நிலைகள் அல்லது பேரழிவுகள் குறித்து மக்களை எச்சரிக்க இந்த சமிக்ஞை வடிவமைக்கப்பட்டுள்ளது. 2, நீர் எச்சரிக்கை சமிக்ஞை. இவ்வகை இடர்பாடுகளுக்கான சமிக்ஞை ஒவ்வொன்றும் 10 வினாடி இடைவெளிகளோடு 20 வினாடிகள் நீடிக்கும். இந்த சமிக்ஞை குறிப்பாக அணைகளுக்கு அருகில் வசிக்கும் மக்களுக்கானது. அத்துடன் அணை உடைப்புகள் அல்லது திடீர் வெள்ளம் போன்ற நீர் தொடர்பான ஆபத்துகள் குறித்து எச்சரிக்க பயன்படுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் எச்சரிக்கை அமைப்பு அதன் பேரிடர் தயார்நிலை உத்தியின் ஒரு முக்கிய அங்கமாகும். வருடாந்த சோதனை சைரன்கள் மற்றும் தகவல் தொடர்பு சேனல்கள் முழுமையாக செயற்படுவதையும் உண்மையான அவசர நிலை ஏற்பட்டால் பொதுமக்களை எச்சரிக்க தயாராக இருப்பதையும் உறுதி செய்கிறது. அவசரகால சமிக்ஞைகள் குறித்து விழிப்புடன் இருப்பதன் முக்கியத்துவத்தையும் எவ்வாறு பதிலளிப்பது என்பதை அறிந்து கொள்வதையும் மக்களுக்கு நினைவூட்டுவதாகவும் இது செயல்படுகிறது. இன்று மேற்கொள்ளப்பட்டது ஒரு சோதனை மாத்திரமே. ஆனால் ஒரு உண்மையான அவசர நிலை ஏற்பட்டால் எவ்வாறு பதிலளிப்பது என்பதை அறிந்து தயாராக இருப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி நீங்கள் அறிந்து வைத்திருப்பது முக்கியமான ஒரு விடயமாகும். ஜனவரி 30, 2025 வியாழன் முதல் முன்ச்கென்ஸ்டைன், முத்தென்ஸ், லவுசான் மற்றும் எட்டிங்கன் ஆகிய சமூகங்களில் மொத்தம் 5 சந்தேகத்துக்கிடமான திருடர்களை பாசல் லண்ட்ஷாப்ட் போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர்கள் பல வாகனங்களை சோதனையிட்டு அவற்றிலிருந்து பொருட்களை திருடியதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. குடிமக்களின் உதவி குறிப்புகள் மற்றும் விரைவான போலீஸ் நடவடிக்கைகளுக்கு பிறகு குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டனர். முதல் சம்பவமானது வியாழன் மாலை முத்தென்ஸில் நடந்தது. அங்கு நிறுத்தப்பட்டிருந்த காரை அடையாளம் தெரியாத நபர்கள் சோதனையிட்டதை அவதானித்த நபர் ஒருவர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். அங்கு 51 வயதான அல்ஜீரியர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டார்.
வியாழன் முதல் வெள்ளி வரை இரவு மற்றொரு சந்தேக நபர் முன்ச்கென்ஸ்டைனில் பிடிபட்டார். 37 வயதான அல்ஜீரியர் குறைந்தது ஒரு வாகனத்திலிருந்து திருடியதாக கூறப்படுகிறது. போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி தற்காலிகமாக கைது செய்தனர். சனிக்கிழமை மாலை லவுசானில் உள்ள ஒரு மற்றொரு சாட்சி நிறுத்தப்பட்ட வாகனங்களை சேதப்படுத்துவதாக தெரிவித்தார். மிக குறுகிய நேரத்துக்குள் போலீஸ் ரோந்து வந்து 25 மற்றும் 36 வயதுடைய 2 அல்ஜீரிய சந்தேக நபர்களை கைது செய்தது. இறுதியாக சனிக்கிழமை முதல் ஞாயிறு வரையிலான இரவில் 2 பேர் எட்டிங்கனில் பல வாகனங்களை தேடுவது அல்லது அவற்றை திறக்க முயற்சிப்பது கவனிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களும் இறுதியில் கைதாகினர். கைது செய்யப்பட்டவர்கள் 16 மற்றும் 20 வயதுடைய மொராக்கோவைச் சேர்ந்தவர்கள். பாசல் லண்ட்ஷாப்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் பாசல் லண்ட்ஷாப்ட் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் ஆகியவை இப்போது சந்தேக நபர்களுக்கு எதிராக தொடர்புடைய நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளன. பாசல் லண்ட்ஷாப்ட் போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்வதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கிய கவனமுள்ள குடிமக்களுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகின்றனர். அதே நேரத்தில் மக்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறும் சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை உடனடியாக புகார் அளிக்குமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். செவ்வாயன்று ஐன்சி டெல்னில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இதில் 96 வயதான ஓட்டுநர் கீழ்நோக்கி செல்லும் கார் மீது மோதினார். பலத்த மோதலின் விளைவாக மற்ற வாகனம் தலைகீழாக கவிழ்ந்தது. 55 வயதான டிரைவரை அவரது காரிலிருந்து தீயணைப்புத் துறையினர் மீட்டு பலத்த காயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். 94 வயதான நபர் பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இரண்டு வாகனங்களும் பலத்த சேதம் கண்டன. 94 வயதான அந்த ஓட்டுநர் பென்சிகஸ்திராசவிலிருந்து ஐசன் பஹன்ஸ்திராச திரும்பிய போது கீழ்நோக்கி சென்ற கார் மீது மோதியது. இதன் தாக்கத்தால் 55 வயது முதியவரின் வாகனம் தலைகீழாக கவிழ்ந்தது. விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. தற்போது சுவைஸ் கண்டோனல் போலீசால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. ஐன்சி டெல் தீயணைப்புத்துறை 55 வயதான டிரைவரை அவரது வாகனத்திலிருந்து விடுவிக்க வேண்டியிருந்தது. அவரது காயங்களின் தீவிரம் காரணமாக விமான மீட்பு சேவை மூலம் அவர் கண்டோனுக்கு வெளியே உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்தில் சிக்கிய 94 வயதுடைய பெண் அவசர சிகிச்சை பிரிவினரால் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக அவர் பெரிய அளவில் காயமின்றி இருந்தார். மீட்பு மற்றும் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கும் விபத்து நடந்த இடத்தை ஆவணப்படுத்துவதற்கும் சுமார் 2 மணி நேரம் சாலையை முழுமையாக மூட வேண்டியிருந்தது. விபத்து நடந்த இடத்தை சுற்றி போக்குவரத்தை மாற்ற தீயணைப்புத் துறையினர் மாற்றுப்பாதை அமைத்து போக்குவரத்தை சீர்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 15 84.
நிட்வால்டன் தமிழர் ஒன்றியத்தினால் நடாத்தப்பட்ட முத்தமிழ் விழாவானது கடந்த 1/2/2025 சனியன்று சிறப்பாக இடம்பெற்றது. ஒன்றியத்தின் தலைவர் யோகநாதன் பாஸ்கரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் முதன்மை விருந்தினராக சைவநெறி கூடத்தின் நிறுவனர் ஞான லிங்கேஸ்வரர் திருக்கோவில் சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் கலந்து கொள்ள, சிறப்பு விருந்தினராக பேர்ன் வள்ளுவன் பாடசாலை அதிபரும் நிறுவனருமான பொன்னம்பலம் முருகவேள் அவர்கள் கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களாக லுசர்ன் தமிழ் மன்ற கல்வி சேவையின் இணைப்பாளர் நாகநாதர் ரஞ்சன், தமிழீழ விடுதலை புலிகளின் சுவிஸ் கிளை லுசர்ன் மாநில பொறுப்பாளர் ரத்தினம் கிருபானந்தன், லுசர்ன் துர்க்கையம்மன் ஆலய தலைவர் சந்திரபாலன் கலையழகன், எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான கனகரவி ஆகியோரும் பங்கு கொண்டனர். நிட்வால்டன் தமிழர் ஒன்றியத்தின் சிறப்பு அழைப்பை ஏற்று வருகை தந்த தமிழீழ விடுதலை புலிகள் சுவிஸ் கிளையின் பொறுப்பாளர் தம்பி ஐயா ரகுராம் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் இயல், இசை, நாடகம் என பல வகையான கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றதோடு தமிழ் குழந்தைகள் அதில் பங்கெடுத்து தங்களுடைய தனித்திறன்களை வெளிப்படுத்தியமை சுட்டிக்காட்டத்தக்கது. வாட் மாகாணத்தின் மொன்றியக்ஸில் உள்ள ஒரு பள்ளி கழிப்பறை இடைவேளை விதிகளை அறிமுகப்படுத்தி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மாணவர்கள் இப்போது வகுப்புகளுக்கு இடையிலும் இடைவேளையின் போதும் திட்டமிடப்பட்ட இடைவேளையின் போது மாத்திரமே கழிப்பறையை பயன்படுத்த அனுமதிக்கப்படுகிறார்கள். பாடங்களின் போது கழிப்பறை வருகைகள் மாணவர்களின் நாட்குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. சில மாணவர்கள் பள்ளி சொத்துக்களை சேதப்படுத்தியதை அடுத்து இந்த கொள்கை செயற்படுத்தப்பட்டது. இதில் கழிப்பறையில் கிராஃபிட்டி ஸ்ப்ரே தெளித்து சுவர்களில் வரைதல் மற்றும் குப்பை தொட்டியை தீ வைப்பது ஆகியவை அடங்கும். ஒழுங்கை பராமரிக்க விதிகள் அவசியம் என்று பள்ளி அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் ஒரு சிலரின் செயல்களுக்கு அனைத்து மாணவர்களையும் இது நியாயமற்ற முறையில் தண்டிப்பதாக பெற்றோர் வாதிடுகின்றனர். இந்த கொள்கை மாணவர்களின் உடல் நலம் மற்றும் நல்வாழ்வுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர். அதே நேரத்தில் பள்ளி ஒழுக்கத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு தற்காலிக நடவடிக்கை என்று பள்ளி நிர்வாகம் வலியுறுத்துகிறது. தவறான நடத்தையை நிவர்த்தி செய்வதற்கு பெற்றோர்களும் கல்வியாளர்களும் சமநிலையான அணுகுமுறையை நாடுவதால் இது தொடர்பான விவாதம் தொடர்ந்த வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவிலிருந்து தற்போது 7 மணி நேர பயணத்தை குறைக்கும் நோக்கில் லண்டனுக்கு வேகமான ரயில் இணைப்புகளை நிறுவ சுவிட்சர்லாந்து செயற்பட்டு வருகிறது. தற்போது பயணிகள் பாரிசுக்கு ரயிலில் செல்ல வேண்டும், நிலையங்களை மாற்ற வேண்டும், அத்துடன் யூரோஸ்டாரில் ஏற வேண்டும். இது எல்லை மற்றும் பாதுகாப்பு சோதனைகளை உள்ளடக்கியது. மார்ச் 2024 சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தைச் சேர்ந்த துணைத் தலைவரான டேவிட் மோக்கல் லூசர்ன், ஜெனீவா மற்றும் லண்டனை இணைக்கும் நேரடி ரயில் இணைப்பை உருவாக்கும் ஒரு லட்சிய திட்டத்தை முன்மொழிந்தார். இந்த முயற்சி இந்த நகரங்களுக்கு இடையேயான பயணத்தை எளிமைப்படுத்த விரைவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதனால் பயணிகள் சுவிட்சர்லாந்திலிருந்து இங்கிலாந்துக்கு ரயில் மூலம் பயணிக்க வசதியாக இருக்கும். இருப்பினும் இறுதி முடிவு கூட்டாட்சி அதிகாரிகள் மற்றும் SBB உடன் உள்ளது என்று அவர்கள் குறிப்பிட்டனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.